இந்தியன் ரயில்வே கொடுத்துருக்கிற ஒரு மிக அற்புதமான ஒரு டிக்கெட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சர்குலர் journey ticket, C J T அப்படிங்கிறாங்க. இதில் நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு எட்டு தடவை நம்ம பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி ட்ராவல் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இங்கிருந்து கோயம்புத்தூர்லேருந்து, சென்னையிலேருந்து நம்ம டெல்லி போகிறோன்னா நம்ம அந்த டிக்கெட் மட்டும்தான் எடுப்போம் நார்மல் டிக்கெட்டில். ஆனால் இது வந்து ஃப்ரம் கோயம்புத்தூர்லேருந்து டெல்லி, ஃப்ரம் டெல்லி டு கோயம்புத்தூர், அப்படியே சர்க்குலராக சர்க்குலரான ஒரு பாத்துக்கு தான் நம்ம இந்த சர்க்குலர் ஜேர்னின்னு சொல்கிறது. இந்த ஜேர்னியில் நம்ம எட்டு தடவை இறங்கி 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 ஏறிக்கலாம். இதுக்கு ரொம்ப சார்ஜஸ் கம்மிங்க. இதுக்கு பேர் டெலிஸ்கோபிக் பெனிஃபிட் அப்படிங்கிறாங்க. இப்போ தோராயமாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு five thousand eight hundred and twenty kilometres நம்ம இங்கிருந்து கோயம்புத்தூர்லேருந்து டெல்லிக்கு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அப் அண்ட் டவுன், இங்கே கோயம்புத்தூர்லேருந்து டெல்லி, டெல்லி டு கோயம்புத்தூருக்கு ஆகுதுன்னா, அப்போ டோட்டலாக வந்து இவ்வளோ ஆகுதுன்னா அதை ஃபோர் ஹண்ட்ரடால டிவைட் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஃபிஃப்டீன் டேஸ் நமக்கு நமக்கு ட்ராவல் டைமாக தராங்க. அது அல்லாமல் ஒவ்வொரு இருநூறு கிலோமீட்டருக்கும் ஒரு டேயாக கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போ இதுவே எடுத்துக்கோங்களேன், five thousand eight hundred and twenty two kilometres இருக்குது. அதை வந்து டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் எல்லாம் டிவைட் பண்ணும்போது நமக்கு தோராயமாக ஒரு முப்பது நாள் கிடைக்குது. இந்த முப்பதும் அந்த மேலே சொன்ன பதினஞ்சு சேர்த்து நாற்பத்தி நாலு நாள் நமக்கு பிரேக் டைமாக ட்ராவல் டைமாக கொடுக்குறாங்க. இந்த நாற்பத்தி நாலு நாளை நம்ம எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சென்னையிலேருந்து நம்ம டெல்லி போகிறோன்னா இடையில எங்கெல்லாம் இடையில பிரேக்கிங் பாயிண்ட்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம இறங்கி இறங்கி ஒரு இடத்துல அஞ்சு நாள் எடுத்துக்கலாம், ஒரு இடத்துல பத்து நாள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்மளுடைய ட்ராவல் டைமை நம்மளே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்தந்த இடத்துல நம்ம வேற வேற ட்ரெயினில் போய்க்கலாம். இது எல்லாமே ஸ்லீப்பர் கா கிளாஸு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸோடைய சார்ஜஸில் நமக்கு பண்ணுறாங்க. அந்த பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி ஏ ஏறும்போது மட்டுக்கும் அந்த ரிசர்வேஷன் சார்ஜஸ் மட்டுக்கும் நம்மக்கிட்ட ஈடாக்குறாங்க. இதில் சீனியர் சிட்டிசனுக்கு மெயிலுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் கன்செஷனும் ஃபீமேல்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கன்செஷனும் இருக்குங்க. இது மொத்தமாக டோட்டல் ஃபேரில் இப்போ நார்மல் பர்சன் ட்ராவல் பண்ணும்போது ஆயிரம் ரூபாய் இருக்குதுன்னா இந்த சர்க்குலர் ஜேர்னியில் ட்ராவல் பண்ணால் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரிசர்வேஷன் இருக்குது. அப்புறம் இந்த ரிக்வெஸ்ட் எல்லாம் நம்ம ஒயிட் பேப்பரில் ஒரு அப்ளிகேஷனாக சப்மிட் பண்ணணுங்க. அதாவது நம்மளுடைய டூர் மேப்பை நம்மளே தான் பிளான் பண்ணணும். அதை நம்ம ரிசர்வேஷன் ஆஃபீஸர் ஒவ்வொரு மெயின் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இருக்குங்க. அந்த ரிசர்வேஷன் ஆஃபீஸருக்கு கொடுத்துட்டோன்னா அவர் நம்மளுடைய டூர் பிளான் சார்ஜ் பண்ணி தருவாருங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் கிடையாதுங்க. இன் பர்சன் போய் தான் நம்மளுடைய ஐட்டினரி, that is நம்ம எங்கெல்லாம் போகிறோம் எங்கெல்லாம் நின்று போகிறோங்கிறத நம்மளே கைப்பட எழுதி கொடுத்தால் மட்டுமே இது பாசிபிள். ஓகேங்க.